மதுரை கிளை அமர்வு நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, தண்ணி இல்லை, கழிவறை வசதி இல்லை, சாப்பாடு இல்லை, இதெல்லாம் நடந்ததுதான் துயரத்தை தடுத்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எதுக்கு இந்த பெர்மிஷன் இவங்களுக்கு? முதல்ல ஏதோ ஒரு ரோட் ஷோ மாதிரி போறாங்க, பல மணி நேரம் டிராபிக் ஏற்படுது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல போய் நின்று ஒரு 10 நிமிஷம் ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறார். இதுல ஒரு அரசியலும் கிடையாது.
அவர் வீடியோல சொல்றாரு, நான் இதுக்கு முன்னாடி 5 மாவட்டத்தை பரப்புரைக்கு போயிருக்கேன், எங்கேயுமே நடக்காது, கரூர்ல மட்டும் எப்படி நடந்ததுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி டைரக்டா
சொல்லுங்க, என்ன தப்பு நடந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு கரூர்ல பிரச்சனை இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தைரியமா சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சார் அரசியல்? கரூர்ல தான் பிரச்சனைன்றீங்கல்ல, அப்ப கரூர்ல என்ன பிரச்சனைன்னு பேசுங்க. அதை பேசுறதுக்கு தைரியம் இல்லைன்னா வாயை மூடிட்டு அமைதியா உட்காருங்க.
தவெக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இறப்புகள் கூட்டம் கூடனா வரதான் செய்யும், we stand with Vijay அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா போஸ்டர் ஓட்டிட்டு இருக்காங்க.
இங்க யாரு கூட நீங்க நிக்கணும்? இப்ப விஜய் கூட நிக்கணுமா, பாதிக்கப்பட்டவர்கள் கூட நிக்கணுமா?
பாதிக்கப்பட்டவங்க கூட தான் நிக்கணும்.
41 பேர் இறந்திருக்காங்க. அப்ப இங்க என்ன பண்ணுன்ற அடிப்படை அறிவாவது இருக்கணும். இங்க விஜய் பாதிக்கப்படல, இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது மக்கள்.
20 பேர் கொண்ட குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். கரூருக்கு போனா விஜய்க்கு ஆதரவு கிடைக்குமா இல்ல எதிர்ப்பு கிடைக்குமா சார்?
சினிமாக்காரங்க பின்னாடி போகாதீங்க, இனியாவது திருந்துங்க. இப்ப கரூருக்கு போய் என்ன பண்ண போறாரு? சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க போயிருக்கணும். நீங்க ஓட்டம் பிடிக்கிறீங்க, உங்க கட்சிக்காரங்க எல்லாம் போன் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப 4 நாள் கழிச்சு கரூருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. சோ 4 நாள் கழிச்சு தான் உங்களால ரியாக்டே பண்ண முடியும்னா இது என்னது இது?
விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து போஸ்டர் ஒட்டுறாரு எல்லா இடங்களும்.
இப்ப புஸ்ஸி ஆனந்த் மேல குற்றம் இருக்கு, தப்பு இருக்குன்னா விஜய் மேலயும் இருக்கணும்ல.
கண்டிப்பா.
புஸ்ஸி ஆனந்துக்காக அங்க வந்தாங்க மக்கள், விஜயை பார்க்க தான் வந்தாங்க.
இல்ல அப்படி அவர் மேல வழக்கு போட்டு அவர் தேர்னா அவருக்கும் ஒரு ஹைப் கிரியேட் ஆகும், இது மூலியமா இன்னும் வளர்ந்துருவார் அப்படின்னு நினைக்கிறாங்களா திமுக அரசு? இது போன்ற அசம்பாவிதம் மறுபடியும் நடக்காத அளவுக்கு தவெக தொண்டர் ஒரு கட்டுப்பாடா இருப்பான்னு நினைக்கிறேன் இனி வருங்காலங்கள்ல.
இது மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னா விஜயும் சரி அந்த கட்சியும் சரி சும்மா இருக்கிறது பெட்டர்.
அரசியலே பண்ணக்கூடாதுங்கிறீங்களா?
என்ன இப்ப என்ன அரசியலா பண்ணாங்க அவங்க? இப்ப பண்ணது என்ன? இது பேர் அரசியலா?
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தவெக அந்த வழக்கு தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கிளை அமர்வு நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, நீங்க எப்படி இந்த வாகனத்தை பரப்புரைக்கு வந்து நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கட்சி நிர்வாகிகள் வந்து பரப்புரை பண்ணா, தலைவர்கள் பரப்புரை பண்ணா சரியான விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி இல்லை, கழிவறை வசதி இல்லை, சாப்பாடு இல்லை, இதெல்லாம் நடந்ததுதான் துயரத்தை தடுத்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இதை?
எழுப்பப்பட்டிருக்க கேள்வி எல்லாமே கரெக்டான ஒரு கேள்விகள் தான். இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டுக்கு முதல்ல பெர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது.
ஓகே.
ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், திருச்சியிலையும் நிறைய பிரச்சனைகள் வருது, அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துலையும் நிறைய பிரச்சனை வருது, ஏகப்பட்ட பேர் மயங்கி விழுறாங்க, டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஆம்புலன்ஸ் போக முடியல.
கண்டிப்பா.
பக்கத்து வீடுகளெல்லாம் போய் ஏறுறாங்க, கடைகளுக்கெல்லாம் டேமேஜ் ஏற்படுது.
ம்.
பிரைவேட் ப்ராப்பர்ட்டினா என்னன்னே தெரியல இவங்களுக்கு. அடுத்தவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்னு தெரியல, வீட்டு கூரைகளில் ஏறுறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் மக்களுக்கு வருது.
ஓகே.
பட் இருந்தாலும் இவங்க கண்டினியூஸாக பெர்மிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நினச்சிருந்தா கரூருக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம். எதுக்கு இந்த பெர்மிஷன் இவங்களுக்கு? முதல்ல ஒரு ஒழுங்கான ஒரு கட்சி, ஒழுங்கான சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு, அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல. அங்க ஏதோ ஒரு ரோட் ஷோ மாதிரி போறாங்க, பல மணி நேரம் டிராஃபிக் ஏற்படுது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல போய் நின்று ஒரு 10 நிமிஷம் ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறார். இதுல ஒரு அரசியலும் கிடையாது.
ஓகே.
அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்தா ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா, ரொம்ப இம்மெச்சூர்டா சில விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. ஒரு 5-6 இஷ்யூஸை டச் பண்றாரு. கச்சத்தீவு பிரச்சனையை எடுத்து பேசுறாரு, ஈழத்தமிழர்களை பத்தி பேசுறாரு. இந்த மாதிரி 4-5 இஷ்யூவை டச் பண்றது, அதுக்கப்புறம் திமுகவை விமர்சிக்கிறது, கிளம்புறது. இப்படி ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக மக்களை தேவையில்லாம அலக்கழிச்சு அந்த பகுதியில் இருக்க எல்லா மக்களுக்கும் பிரச்சனையை கொடுத்து, உங்க தொண்டர்களுக்கும் பிரச்சனையை கொடுத்து, எதுக்கு இந்த விஷயங்கள்லாம்? ஸோ இதுக்கு பெர்மிஷனே கொடுத்துருக்க கூடாது. இப்போ ரோட் ஷோனா மோடி போறார், ரோட் ஷோ வண்டி போய்கிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் ஜஸ்ட் அதான் ரோட் ஷோ இல்லையா?
ம். ம்.
ரோட் ஷோனாலே அதுதான்.
ஓகே.
அங்கே நடுவில் உட்காந்துட்டு மைக்கை போட்டு நீங்க பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது நடு ரோட்டில் உட்காந்துட்டு.
ம்.
ஸோ இவங்க அதுதான் பண்றாங்க. இவங்க மைக்கெல்லாம் போட்டு பேசிட்டு, அதான் நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு அந்த வாகனத்துல அதை நடத்தணும்?
அவருடைய சேஃப்டி முக்கியம் இல்ல சார்.
நடத்துங்க, ஒரு நல்ல மைதானத்துல நடத்துங்க. அதை ஒரு மைதானத்துல பெர்மிஷனை வாங்கி நடத்துங்க.
ம்.
இன்ஃபேக்ட் எனக்குலாம் ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, நான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன் திருச்சியிலேயே.
ஓகே.
ஸோ இவர் வெளில வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நம்ம நினைச்சோம்.
ம். ம்.
ஆனா பெர்மிஷனும் கிடைக்குது, வெளியே வந்தும் பேசுறாரு. பேசும்போது ஒவ்வொரு தடவையும் நிறைய பிரச்சனைகளும் வருது. பட் இருந்தாலும் கொஞ்சமும் பொருட்படுத்தாம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இப்ப பெரிய ஒரு விபரீத தலைமை முடிஞ்சிருக்கு.
ஓகே.
இது விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கணும், அரசுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல அவங்க ஒரு ப்ராப்பரான கட்சியே கிடையாதுங்க.
ம்.
சும்மா எல்லாராலையும் ஒரு ஈவெண்ட் எல்லாம் நடத்திட முடியாது. இப்போ ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்க, 30,000 40,000 பேர் வராங்கன்னா அதை ஹேண்டில் பண்றதுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு கட்சிக்கு தலைமை இருக்கணும், ஸ்ட்ரக்சர் இருக்கணும், செகண்டரி லெவல் லீடர்ஸ் இருக்கணும், அந்த லோக்கல் அந்த பகுதிகள் நிர்வாகிகள் இருக்கணும், அரசியல் மயப்பட்ட தொண்டர்கள் இருக்கணும். இப்போ அதிமுக இபிஎஸ் போறாரு, அதை அவரால் பண்ண முடியுது இல்ல, அதே பகுதியில் அவரும் பிரச்சாரம் பண்றாரு.
ம்.
ஸோ அப்போ என்ன, லோக்கல்ல இருக்க ஆட்கள் இருப்பாங்க, கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டோட அங்க ஒரு டிசிப்ளின் அங்க மெயின்டைன் பண்ணுவாங்க.
இப்ப இந்த கட்சியில கட்டுப்பாடு இல்லைன்னு சொல்றீங்களா சுத்தமாவே?
இந்த கட்சியில மெக்கானிசமே இல்லையே, தொண்டர்களே ரசிகர்களால இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்களை நம்பி எந்த பொறுப்பும் நீங்க கொடுக்க முடியாது. ரசிகர்கள் கிட்ட க்ரௌடை மேனேஜ் பண்ணுங்கன்ற பொறுப்பு நீங்க எப்படி கொடுக்க முடியும்? இவங்களே விஜயை தூக்கிடுவாங்க விட்டா, இவங்களே ரசிகர்கள் தான். ஸோ அதனால இந்த கட்சியை பொறுத்தளவுல கம்ப்ளீட்டா டிசிப்ளினே இல்லை. இவங்க விஜய் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க. இந்த கூட்டத்தை பொறுத்தளவுல விஜயை பார்க்கணும், விஜயை கொண்டாடணும், விஜய்க்கு விசில் அடிக்கணும். அதை தவிர இந்த கூட்டத்துக்கு எதுவும் தெரியாது. ஸோ இந்த கூட்டத்தை வச்சு நீங்க அரசியலுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த கூட்டத்தால இவங்களுக்கு அரசியலும் தெரியாது.
இல்ல, அவர் வீடியோல சொல்றாரு, நான் இதுக்கு முன்னாடி 5 மாவட்டத்தை பரப்புரைக்கு போயிருக்கேன், எங்கேயுமே நடக்காது, கரூர்ல மட்டும் எப்படி நடந்ததுன்னு சொல்லி செந்தில் பாலாஜி டைரக்டா நோக்கி கேள்வி கேட்கிறாங்க.
சொல்லுங்க, என்ன தப்பு நடந்ததுன்னு சொல்லுங்க.
ஓகே.
உங்களுக்கு கரூர்ல பிரச்சனை இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தைரியமா சொல்லுங்க.
ம்.
உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சார் அரசியல்? இப்படி பேசுறதுக்கு எதுக்கு அரசியல்? இதுக்கு தான் நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? நான் இதுக்கு முன்னாடி நிறைய இடங்களுக்கு போனேன், அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, கரூர்ல மட்டும் பிரச்சனை வந்திருக்கு. ஸோ கரூர்ல மட்டும் என்ன பிரச்சனைன்னு பேசுங்க. அதை பேச துப்பு இல்லைன்னா எதுக்கு இந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் பண்றீங்க?
இந்த மோதுறதுன்னா நேரடியாக என்கிட்டயே மோதுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் நேத்து கேள்வி கேட்கிறாங்களா அப்புறம்?
அது ஸ்டாலின்ட்ட நீங்க மோதுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே.
கரூர்ல தான் பிரச்சனைன்றீங்கல்ல, அப்ப கரூர்ல என்ன பிரச்சனைன்னு பேசுங்க.
ம் ம் ம்.
அதை பேசுறதுக்கு தைரியம் இல்லைன்னா வாயை மூடிட்டு அமைதியா உட்காருங்க. அதை பேசணும்ல. இப்ப செந்தில் பாலாஜி இவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாரு. ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் நடத்துறாரு, அந்த ஸ்லைட்ஸ் எல்லாம் காட்டுறாரு, வீடியோஸ் எல்லாம் காட்டுறாரு, என்ன பிரச்சனைன்னு காட்டுறாரு.
பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ம். ஓகே.
அவர் சைட்ல ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இந்த பொறுப்பு உங்க கட்சிக்கு ஏன் இல்ல? உங்களுக்கு ஏன் இல்ல? உங்க கட்சிக்காரங்களுக்கு ஏன் இல்ல? உங்க கட்சிக்காரங்க பந்தா பண்றதே என்ன? லட்சக்கணக்கான பேர் எங்க கிட்ட இருக்காங்க, எங்க தலைவர் வந்தாருன்னா மாஸ்க் கட்டிடுவாரு, 30% ஓட்டு வச்சிருக்காரு, கோடிக்கணக்கான பேர் உங்க கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இந்த வேலையை பண்றதுக்கு ஒருத்தங்க கூட உங்க கட்சியில இல்ல. இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்ப சொல்ல வேண்டியதானே. கரூர் இப்ப நான் ஏற்கனவே வந்தோங்க, திருச்சியில நடத்தணும், நாங்க நமக்கு நாகப்பட்டினத்துல நடத்தணும், அங்கெல்லாம் இப்படி இப்படி இருந்தது. கரூர்ல சில வேற மாதிரியான விஷயங்கள் நடக்குது பாருங்க, அதுக்கான ஆதாரங்கள் இங்க இருக்கு. இவங்க இங்க வந்து பிரச்சனை பண்றாங்க, அவங்க அங்க பிரச்சனை பண்றாங்க, எல்லாமே வீடியோஸ் இருக்கு சார், ஃபுல்லா கவர் பண்ணிருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ அப்ப அதை காட்ட வேண்டியதானே. இந்த வேலையை பண்றது உங்க கட்சியில ஒருத்தனு கூட துப்பு இல்லையா? வந்து பண்ண வேண்டியதானே. இது எதுவும் பண்ணாம உட்கார்ந்துகிட்டு கரூர்ல மட்டும் ஏன் நடந்திருக்கு, என்ன சொல்ல வரீங்க?
ம்.
கரூர்ல மட்டும்
இல்ல, செந்தில் பாலாஜி நோக்கி குற்றச்சாட்டு வச்சா அவர் எதுக்கு சார் உடனடியா பிரஸ் மீட் கொடுக்கணும்? அவருக்கு என்ன அவசியம் இருக்கு?
அவருக்கு மினிஸ்டருங்க, அவர் பகுதிங்க, கொடுக்கணுங்க. ஒரு டெமோக்ரஸில அது நியாயமான விஷயம் தான், அது தப்பே இல்லை, கொடுக்கணும்.
ம். ம்.
இப்ப அவர் மேல குற்றச்சாட்டு வச்சா அவருக்கு பதில் சொல்லணும்ல.
இல்ல, அண்ணாமலை இதுதான் வந்து சந்தேகத்தை எழுப்புது, ரொம்ப பதட்டப்படுறாரு செந்தில் பாலாஜின்னு சொல்லி கேக்குறாங்க.
இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப வந்து பேசாம இருக்கணுமா? ஒரு குற்றச்சாட்டு வச்சா பதில் சொல்லக்கூடாதா? இப்ப உங்க மேல நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம். கண்டிப்பா நான் அப்படி இல்லைன்னு சொல்லி நான் நிரூபிப்பேன்.
உங்க பக்கம் நியாயம் இருந்தா கரெக்டா சொல்லுவீங்க.
ஆமா.
இப்ப இதே இது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் வரும்போது எல்லாம் அமைதியா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பக்கம் தப்பு இருந்தது, அரசு பக்கம் அப்ப தப்பு இருந்தது, திமுக பக்கம் தப்பு இருந்தது, குவைட்டா இருந்தாங்க.
ம்.
இப்ப எல்லாரும் அங்க போறாங்க, அப்ப யாரும் அங்க போல.
ம்.
சோ அவருக்கு செந்தில் பாலாஜி வந்து பேசினதெல்லாம் கரெக்ட் தான். நான் சொல்றது என்னன்னா, விஜயும் அதே மாதிரி பண்ணிருக்கணும். கரூர்ல பிரச்சனை இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னா என்ன பிரச்சனைன்றதை வெளில வந்து சொல்லுங்க, தைரியமா வந்து சொல்லுங்க. அதுக்கு தைரியம் இல்லைன்னா சத்தமே இல்லாம வீட்டுல உட்காருங்க. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க கூடாது தேவையில்லாம.
இப்ப தவெக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, விமான சாகசம் நடத்துனாங்க திமுக அரசு, அதுலயும் 5 பேர் இறந்துட்டாங்க, அது மாதிரி இறப்புகள் கூட்டம் கூடனா வரதான் செய்யும், we stand with Vijay அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா போஸ்டர் ஒட்டிட்டு இருக்காங்க சார்.
முதல்ல கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கணும். ஒரு நேரத்துல என்ன நடக்குது, அந்த மாதிரியான ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கும் போது என்ன பண்ணணும்னு தெரியும்.
ம்.
இங்க யாரு கூட நீங்க நிக்கணும்? இப்ப விஜய் கூட நிக்கணுமா, பாதிக்கப்பட்டவர்கள் கூட நிக்கணுமா?
பாதிக்கப்பட்டவங்க கூட தான் நிக்கணும்.
41 பேர் இறந்திருக்காங்க. அப்ப இங்க என்ன பண்ணுன்ற அடிப்படை அறிவாவது இருக்கணும்.
ம்.
இங்க விஜய் பாதிக்கப்படல, இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது மக்கள்.
ம்.
அப்ப நீங்க ஸ்டாண்ட் வித் கரூர் பீப்புள் நீங்க நிக்கணும்.
அடிக்கணும்.
அதை விட்டுட்டு கொஞ்சம் கூட புரிதலே இல்லாம ஸ்டாண்ட் வித் விஜயா. ஸோ எந்த நேரத்துல எந்த காலகட்டத்துல எதை செய்யணுன்ற காமன் சென்ஸ் வேணும். அந்த விஷயமே இவங்களுக்கு இல்லை. இவங்களை பொறுத்த லெவலில் விஜய்ன்றதை தவிர வேற எதுவுமே புரியாது. இந்த ஈவெண்ட்டை நீங்க நடத்துறீங்க, அங்க வந்தவங்கலாம் எதுக்காக வந்தாங்க? உங்களை பாக்குறதுக்காக வராங்க. நீங்க இன்வைட் பண்றீங்க, உங்க இன்விடேஷன் ஏற்று அங்க வராங்க. அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடக்குது.
சோ இது எங்கேயோ நடந்த சம்பவம் இல்ல, உங்களால நடந்த சம்பவம். அப்ப நீங்க யாருக்கு உதவியா இருக்கணும்? நீங்க ஸ்டாண்ட் வித் விஜய்னா விஜய் அவர் வீட்டுல சந்தோஷமா தான் இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு ஒரு இழப்பும் இல்லையே, இழப்பு மக்களுக்கு. அப்ப நீங்க அந்த மக்கள் கூட நிக்கணும். அந்த மக்களுக்கு ஓகே நம்மளால ஏதோ பிரச்சனை வந்துருச்சு, நம்ம எதிர்பார்க்கல, பட் நடந்துருச்சு, குறைந்தபட்சம் நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும்ல. அதை கூட பண்ணல, எதுவும் பண்ணல. அந்த பகுதியில ஃபுல்லா செருப்பும் அழுக்குமா இருக்குல்ல, குறைந்தபட்சம் அதையாவது போய் கிளீன் பண்ணலாம்ல. உங்களால அரசியல் ரீதியா எதுவும் பண்ண முடியாது, அதையாவது பண்ணலாம்ல. ஸோ எதுவும் பண்ணாம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஸ்டாண்ட் வித் விஜய்னா அது என்ன? இப்போ அதுதான் பிரச்சனையா? இங்க பிரச்சனை 41 உயிர் போயிருக்கு. கான்ஸ்பிரசி பேசிட்டு இருக்கிறதுக்கு அரசியல் கிடையாது, மக்களோட போய் நிக்கணும். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்கனால எதுவுமே பண்ண முடியலங்க.
ம்.
இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இவங்களோட பேச்சாளர்கள் அமைதியா இருக்காங்க, இவங்களோட தலைவர்கள் அமைதியா இருக்காங்க, விஜய் அமைதியா இருக்காரு.
எல்லாருமே அமைதியா இருக்காங்க.
விஜய் ஒரு வீடியோ போடுறாரு, அதுல எதுவும் சொல்லாம ஒரு வீடியோ போடுறாரு, அதுல ஒண்ணுமே இல்லை, இன்ஃபர்மேஷனே இல்லை, டைரக்டா அவர் எதுவுமே பேசல.
ம். ஓகே. சீமான் அவர்கள் சொல்றாங்க, அந்த வீடியோல வந்து வலியே கிடையாது, மக்களுடைய வலி, அவங்க இறந்துருக்காங்க, அது வலியே கிடையாது, இதை ஏத்துக்கவே முடியாது சொல்றாங்க. அதுக்காக ஒரு தலைவர் அழுதுட்டா சார் வீடியோ போட முடியும்?
அழ வேண்டாம். இப்ப
ம்.
நீங்க ஒரு படம் நடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம், நிறைய சினிமாலாம் நீங்க நடிக்கிறீங்க, சினிமால நீங்க வேற ஒரு கேரக்டரா இருப்பீங்க இல்லையா?
ஓகே. ம்.
சினிமாக்கு ஏற்ற மாதிரியான கேரக்டரா இருப்பீங்க. இப்போ ஒரு சோகமான ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணும்போது அந்த சினிமா கேரக்டராகவே இருக்க மாட்டீங்கல்ல.
ஓகே. ம்.
சோகமான சம்பவம் நடந்தா இமோஷனலா உங்களுக்கு மாறும்.
சோகமா இருக்கும்.
அப்ப விக்ரம் என்ன பண்ணுவாரு?
கண்டிப்பா. ம்.
விக்ரமா அங்க இருப்பார் இல்லையா? அந்த சினிமா கேரக்டரா விக்ரம் இருக்க மாட்டார்.
கண்டிப்பா.
ஸோ ரைட், இந்த மாதிரி நடந்துருச்சு, நான் எதிர்பார்க்கலன்னு நீங்க மனசு விட்டு நீங்க பேசுவீங்க. பட் விஜய் என்ன பண்றாருன்னா, இந்த வீடியோ பார்க்கும்போது அதுலயும் சினிமா கேரக்டராகவே தான் இருக்காரு, சினிமா ஸ்டைலே தான் பேசுறாரு.
ம்.
ஸ்டாலின் அங்கிள்னு சொல்ற மாதிரி சிஎம் சார்ன்றாரு.
சிஎம் சார்.
அவர் பேசுற ஸ்டைலே பார்த்தா அந்த சினிமா கேரக்டராகவே தான் அவர் அங்க இருக்காரு. இந்த இடத்துல நான் ரஜினியை பாராட்டுவேன். ரஜினியை பொறுத்தளவுல சினிமா வேற, பர்சனல் வேற. சினிமால ஹீரோவா இருப்பாரு, பர்சனலா பார்க்கும்போது நார்மல் மனுஷனா இருப்பாரு. ஸோ அப்ப மக்கள் ரஜினி கிட்ட அந்த சினிமா தனத்தை யதார்த்தத்துல எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் ரஜினி வந்து சாதாரண ஒரு ஆளா தான் யதார்த்தத்துல இருக்காரு. ஆனா விஜய் அப்படி கிடையாது. சினிமாலையும் அந்த ஹீரோயிசம், ரியல் லைஃப்லயும் ஹீரோயிசம், ஸ்டேஜ்ல போய் பேசும்போதும் ஹீரோயிசம், அந்த ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறது ஒரு நல்ல தலைவரோட வேலை அது கிடையாதுங்க. ஆடியன்ஸுக்கு தீனி போடுறது அங்க வேலை கிடையாது, அது ஒரு நடிகனோட வேலை. நடிகன் வந்து மக்களுக்கு என்ன பிடிக்குமோ, மக்கள் எதை பார்த்து கை தட்டுவானோ அதை சொல்லுவான், அதை செய்வான். ஆனா தலைவர் அப்படி கிடையாது. மக்களை திருத்த வேண்டிய வேலை இருக்கு. மக்கள் தவறா செயல்படுறாங்க, மக்களுக்கு புரிதல் இல்ல, மக்களுக்கு தவறான நம்பிக்கைகள்லாம் இருக்குன்னு வச்சுப்போம், அதெல்லாம் உடைக்கணும்.
எஸ்.
நீங்க மக்களை சேலஞ்ச் பண்ணணும்.
ம். ம்.
சும்மா ஒரு அரசியல் மேடையில ஏறிக்கிட்டு மக்களுக்கு தீனி போடுற மாதிரி அவங்கள கைத்தட்ட வைக்கிறதுக்காக எதையாவது பேசிட்டு இருக்க கூடாது. ஸோ இங்க அதுதான் நடக்குது. ஸோ அவர் ஒரு சினிமாக்காரராகவே செயல்படுறாரு.
ம். ம்.
அந்த வீடியோவும் பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்கு, நீங்க ரியாக்டே பண்ணல, ஃபர்ஸ்ட் டைமா ரியாக்ட் பண்றீங்க. அதுக்கு மட்டும் ட்வீட் மட்டும் போடுறாரு.
ஆமா.
ஆனா வீடியோல ரியாக்ட் பண்றது ஃபர்ஸ்ட் டைமா இப்பதான் ரியாக்ட் பண்றீங்க.
ஓகே.
கொஞ்சமாவது விஜய் அப்படின்ற அந்த மனிதர் வெளியே வரணும்ல. இப்போ கூட விஜய்ன்ற மனிதர் வரல, அந்த நடிகர் தான் அப்படியே அந்த கேரக்டர் தான் இருக்கு.
ம். ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஒரு மாதிரி இந்த செயற்கையா தான் அவரு பேசுறாரு.
ம்.
கண்டிப்பா அதனால எல்லாருக்கும் அந்த கோபம் இருக்கு. அவரு நிஜமாவே வருத்தப்பட்டு பேசல. நிஜமாவே வருத்தப்பட்டு பேசியிருந்தா விஜய் அப்படின்ற அந்த இண்டிவிஜுவல் வெளில வந்திருப்பார். நடிகரா தான் இங்கேயும் பேசுறாரு, ஒரு மாதிரி செயற்கையா தான் அவர் பேசுறாரு. ஸோ அந்த கோபம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கு.
விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து போஸ்டர் ஒட்டுறாரு எல்லா இடங்களும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாளே அவர் வந்து இறந்து தூக்கிலிட்டு காணப்படுது. அவர் அது தொடர்பாக வந்து 5 பேரும் வழக்கு போட்டிருக்காங்க தவெக மேல. இதுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன சார் காரணம்? அவர் உண்மையிலே இறப்புக்கு தவெக நிர்வாகிகள் காரணமா இருப்பான்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, அது நமக்கு எப்படி தெரியும்?
ஓகே.
ஆனா என்னை பொறுத்தளவுல இந்த சம்பவத்துக்கு முக்கியமான காரணம் விஜய்.
இவ்வளோ நடக்கிறதுக்கு காரணம்.
41 பேர் இறந்திருக்காங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் விஜய்.
ம்.
அரசு தரப்புல தவறுகள் நடந்திருக்கலாம், பட் முக்கியமான காரணம் தவெகவும் விஜயும்.
ஓகே.
அவங்க நிறைய இடங்கள்ல அவங்க ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை மீறி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. நிறைய நேரம் மக்களை வெயிட் பண்ண விட்டுருக்காங்க. அது போக நீங்க சொன்ன மாதிரி தண்ணி இல்லை, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, உணவு இல்லை, எதையும் கொடுக்காம அந்த மக்களை அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண விட்டா இந்த சிக்கல் வரதான் செய்யும். அஃப்கோர்ஸ் மக்களுக்கும் ஒரு புரிதல் வேணும். இந்த மாதிரி நடிகர்களை பார்க்கறதால ஒரு பிரயோஜனம் கிடையாது. நடிகர்களுக்கு மக்களை பத்தின ஒரு கவலையும் கிடையாது. அவங்கள பார்த்து நம்ம லைஃபை வேஸ்ட் பண்ணிக்க கூடாதுன்ற அந்த அந்த ஒரு புரிதல் மக்களுக்கும் வேணும். ஒரு குழந்தை 2 வயசு 3 வயசுல இறக்குதுன்னா 60-70 வயசு வாழ வேண்டிய ஒரு குழந்தை இவ்வளோ சின்ன வயசுல இழக்குதுன்னா அந்த லைஃபே போச்சு இல்லை. சும்மா இதுவே பார்க்கறதால உங்களுக்கு என்ன என்ன பிரயோஜனம் கிடைக்க இருக்க போகுது? அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதனால இந்த சம்பவம் நடந்ததுக்கான முக்கியமான காரணம் டிவிகேவும் விஜயும் தான். டிவிகேன்ற வார்த்தையை கூட யூஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா விஜய் இல்லைன்னா டிவிகே ஒன்றும் கிடையாது. ஸோ விஜய் தான். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அவர் சைலண்டா போய் அங்கே உட்கார்ந்துருக்காரு. அவர் மேல ஒரு வழக்கு கூட பதியப்படல. புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போட்டிருக்காங்க, அவரை தேடிட்டு இருக்காங்க.
3 தனிப்படை தேடிட்டு இருக்காங்க.
இப்ப புஸ்ஸி ஆனந்தை நீங்க தேடுறீங்கன்னா அது காரணம் என்ன? அவர் மேல ஏதோ தப்பு இருக்கு, தப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தானே அவரை தேடுறீங்க.
ஓகே.
இப்ப புஸ்ஸி ஆனந்த் மேல குற்றம் இருக்கு, தப்பு இருக்குன்னா விஜய் மேலேயும் இருக்கணும்ல.
கண்டிப்பா.
புஸ்ஸி ஆனந்துக்காக அங்க வந்தாங்க மக்கள், விஜயை பார்க்க தான் வந்தாங்க.
ம்.
விஜய் தானே ரோட் ஷோ போறாரு, புஸ்ஸி ஆனந்த் போல.
ம்.
அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்தை தேடுறீங்க, விஜய் ஏன் தேட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அப்படி வரும்போது வழக்கு போட்டு அவர் தேடினா அவருக்கும் ஒரு ஹைப் கிரியேட் ஆகும். இது மூலியமா இன்னும் வளர்ந்துருவார் அப்படின்னு நினைக்கிறாங்களா திமுக அரசு?
இது எப்படிங்க செல்வாக்கு போற முடியும்? நீங்க 41 பேரை கொன்றிருக்கீங்க, இதுல எப்படி உங்களுக்கு செல்வாக்கு வரும்? தப்பு பண்ணிருக்கீங்க. தப்பு பண்ணா உங்க மேல நடவடிக்கை எடுக்க தான் செய்யணும். நடவடிக்கை எடுக்காம இருக்கும்போது தான் நிறைய கேள்விகள் வருது. திமுக சொல்ற விஷயம் என்ன? விஜய் சரியான ஆள் கிடையாது, விஜய் அரசியல் கரெக்ட் கிடையாது. விஜய் சொல்றது என்ன? திமுக சரி கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் பண்ற அரசியல் என்ன? மாத்தி மாத்தி எதிர் அரசியல் தான் பண்றீங்க. உங்க அரசியல் எதிரி இப்ப பெரிய ஒரு தவறு பண்ணியிருக்காரு. நான் ஒன்றும் பழி வாங்கணும்லாம் சொல்ல, செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யுங்க. உங்க எதிரி தானே அவரு. உங்க எதிரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் அவரை பாதுகாக்கிறீங்க? அதுக்கான காரணம் வேணும்னே தான் அவரை விடுறாங்க.
ஏன்னா விஜய் திமுகவுக்கு பெரிய ஒரு அசட். அவரு திமுக எதிர்ப்பு அரசியல் பேசுறாரு, அதிமுக அரசியலை கையில் எடுக்கிறாரு, அதிமுக வாக்குகளை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஸோ அந்த வகையில திமுகவுக்கு விஜய் தேவை. அதனால இவ்வளோ பெரிய ஒரு தவறு அவர் பண்ணதுக்கு அப்புறமும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா இருக்காங்க. சுத்தி புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு போடுறது, மற்ற நிர்வாகிகள் மேல வழக்கு போடுறது, அதெல்லாம் தாண்டி இங்க தானே முக்கியம். இவரு தானாங்க டிவிகேன்றது விஜய் தாங்க, அவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களா ரோட் ஷோ போலான்னு சொல்லியிருப்பாங்க, அது விஜயோட பிளானா தான் இருக்கும். அப்ப ரோட் ஷோ எப்படி நடத்தணும், என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுக்கணும், அதெல்லாம் யாரோட பொறுப்பு? அதெல்லாமே விஜயோட பொறுப்பு தான். வரவங்களை பத்திரமா பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் நடந்தது, செகண்ட் டைம் அதெல்லாம் நடக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும் சுத்தி ஒரு 10 பவுன்சர்ஸை போட்டு வச்சுக்கிட்டா போதுமா? மற்றவங்களுக்கும் வேணும்ல ப்ரொடெக்ஷன்லாம், மக்களுக்கும் வேணும்ல. ஸோ அதெல்லாம் எதுவும் பண்ணாதது பெரிய ஒரு தவறு தான். ஸோ விஜய்க்கு பெரிய ஒரு பொறுப்பு இருக்கு. கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் அவங்க பெர்மிஷனே கொடுத்துருக்கூடாது இந்த மாதிரியான ஒரு இவெண்ட்டுக்கு. இது ஒரு ஃபேன் மீட்டுங்க. ஒரு ஃபேன் மீட்டை அரசியல் நிகழ்வுன்னு சொல்லிட்டு ரோட்ல நடத்துறது தப்புங்க. ஸோ இவங்களுக்கு அரசியல் பத்தின புரிதல் இல்லை, டிசிப்ளினே இல்லை. ஃபேன்ஸ் தான் டிசிப்ளின் இல்லாமல் இருப்பாங்க. தியேட்டருக்கு போனால் தியேட்டரை உடைப்பாங்க, அதை பெருமையாகவும் நினச்சிப்பாங்க தியேட்டரை உடச்சிட்டோன்னு. அந்த மாதிரியான மனநிலை ஃபேன்ஸுக்கு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேன்ஸை தூக்கிட்டு சினிமா ரசிகர்களை தூக்கி நீங்கள் தெருவில் இறக்கி விட்டு அரசியல் மீட்டிங் நடத்துனீங்கன்னா இப்படிதான் நடக்கும். முதல்ல அவங்க அரசியல் மயப்படுத்தணும்.
ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க, மணிப்பூருக்குலாம் நீங்க சிறப்பு புலனாய்வு குழுலாம் வந்து அமைக்கல, எந்த ஒரு இதுவுமே அமைக்கல, ஆனா இதுக்காக நீங்க எதுக்கு நீங்க பண்றீங்க, அப்ப இதுலயே பாஜக பின்னாடியில இருக்கு தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
பாஜகவுக்கு அரசியல் இருக்கலாம், அரசியல் இல்லாமல் இருக்கலாம். ஆனா இங்க தப்பு நடந்திருக்கு.
ம்.
இங்க 41 பேர் இறந்திருக்காங்க. இது வரைக்கும் அக்கௌண்டபிலிட்டி என்ன?
ஓகே.
யாரு தப்புன்னு என்ன சொல்றீங்க? பொறுப்பு யாரு இருக்கிறது இதுக்கு? அரசு தரப்புல அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கப்படல, டிவிகே தரப்புலையும் யார் மேலேயும் பெரிய நடவடிக்கை எடுக்கப்படல.
ம்.
அப்ப யாரு தான் பொறுப்பு இருக்கிறது? அப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலையை சரியா செய்யல.
ம்.
உங்க பாயிண்ட் என்ன? அரசு தரப்புல நாங்க எல்லாம் கரெக்டா பண்ணிட்டோம், அப்ப டிவிகே மேலதான் தவறு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப டிவிகே மேல ஆக்ஷன் எடுங்க, முக்கியமான ஆட்கள் மேல ஆக்ஷன் எடுங்க. அது எதுவும் பண்ணல. நீங்க உங்க வேலையை சரியா செய்யல. அப்ப பாஜக உள்ள என்டர் ஆகுறாங்க. உள்ள என்டர் ஆகி இந்த பிரச்சனை இருக்கு, ஏன் நீங்க சரியா செய்யலன்றாங்க. ஃபேக்ட் ஃபைண்டிங்ல எல்லாம் இறங்குறாங்க. அது என்ன தப்பு இருக்கு?
இல்ல சிபிஐ விசாரணை கேக்குறாங்களா சார்?
அவங்க மணிப்பூர்ல சரியா வேலை செய்யலன்றதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ரைட்டு.
ஓகே. ம். ம்.
ஆனா இங்க நீங்க வேலை கரெக்டா பண்ணிருக்கீங்களா?
ஓகே.
சோ இந்த இடத்துல பாஜக பண்றது கரெக்டா தவறான்னு தான் பார்க்கணுமே தவிர அவங்க ஏன் அங்க பண்ணல இங்க பண்ணலன்றது. மணிப்பூரை பத்தி பேசும்போது இந்த கதையெல்லாம் நீங்க பேசுங்க. சோ இங்க தமிழ்நாட்டுல அவங்க பண்றது கரெக்ட் தானே பொறுத்தளவு அவங்களுக்கான தேவை இருக்கு.
பாஜகவோட பெண் கவுன்சிலர் வந்து உமா ஆனந்த் என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணை வேணும் இந்த வழக்குக்கு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அதை வந்து மதுரை கிளைக்கு மாற்றப்பட்டது. மதுரை கிளையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை ரத்து பண்ணிட்டாங்க மனுவையை. இதுக்கு சிபிஐ விசாரணை தேவைன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தளவுல ஃபேக்ட் ஃபைண்டிங் டீமோ, சிபிஐ விசாரணையோ, கமிட்டியோ இதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
ஓகே.
இதெல்லாம் தாமதம் தான் பண்ணிட்டு இருக்கும். நமக்கு வீடியோ எவிடன்ஸே இருக்காங்க, என்ன நடந்திருக்குன்னு.
என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியுது தெளிவா.
ஒன்றும் ஒழுங்கா உருப்படியா பண்ணல.
ஓகே. ம்.
மக்களை பல மணி நேரம் வெயிட் பண்ண விட்டுருக்கீங்க. தேவையான விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கல.
ம்.
இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க. இதுல என்ன என்ன பெரிய இப்ப இந்த கமிட்டியோ சிபிஐயோ வந்து என்ன பண்ண போறாங்க?
ஓகே.
இதே தான் அவங்க கையிலயும் இருக்க போகுது.
ஓகே.
உங்ககிட்டயே எல்லா ஃபேக்ட்ஸுமே இருக்கு, அதை வச்சே நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் பெரிய, இதெல்லாம் தள்ளி தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
தள்ளி போக போக மக்கள் மறந்துடுவாங்க.
20 பேர் கொண்ட குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். இது மூலியமா வந்து திரும்பி நான் கரூர் போய் இந்த மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 20 பேர் கொண்ட குழு வந்து சிறப்பாக செயல்படுமா? கரூருக்கு போனா விஜய்க்கு ஆதரவு கிடைக்குமா இல்ல எதிர்ப்பு கிடைக்குமா சார்?
அவருக்கு ஆதரவு கிடைக்குமா எதிர்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா என்னோட பார்வை, சினிமாக்காரங்க பின்னாடி போகாதீங்க, இனியாவது திருந்துங்க.
சரி.
ஸோ அவரை நீங்க திரும்பவும் ஆதரிக்கிறீங்கன்னா அது ரொம்ப தவறான விஷயம்.
ம்.
ஜஸ்ட் ஒரு சினிமாக்காரர் அப்படின்றதுக்காக அவரை ஆதரிக்காதீங்க.
ஓகே.
விஜயை பொறுத்தளவு அவருக்கு ஒரு அரசியலும் கிடையாது. இப்ப கரூருக்கு போய் என்ன பண்ண போறாரு? சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க போயிருக்கணும்.
ம்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க அங்க இருந்திருக்கணும்.
ஓகே.
நான் ஸ்பாட்டுக்கு போங்கன்னு சொல்ல வரல, நான் கேளுங்க, நான் ஸ்பாட்டுக்கு போங்கன்னு நான் சொல்லல, நீங்க கரூர்ல இருந்திருக்கணும்.
இன்னும் பெரிய இஷ்யூவா இருக்குல்ல சார் அவங்க அன்னைக்கு இருந்திருந்தா? ம்.
அது ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த இடத்துல ஒரு பெரிய துயரம் நடந்திருக்கு, அந்த மக்கள் வருத்தத்துல இருக்காங்க, நானும் அங்க இருக்கேன் அப்படின்றத காட்டிக்கணும்.
ம். ம்.
சம்பவம் நடந்தவொடனே அங்கிருந்து பறந்து இங்க வந்தீங்கன்னா அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? பிரச்சனை நடந்தவொடனே தப்பிச்சு ஓட்டிட்டீங்கன்னு அப்படிதானே தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. நடந்தது பெரிய ஒரு சோகம், அதுக்கான காரணம் டிவிகே. அப்புறம் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, நம்ம அங்க இருக்கணும் அப்படின்ற புரிதல் இருக்கணும். இப்ப ஒரு தலைவர்னா யாரு? ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற கெப்பாசிட்டி இருக்கவன் தான் தலைவன். ஒரு பிரச்சனை வரும்போது மக்களை திரட்டணும், அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும், அவன் தானே தலைவன். இப்ப பெரிய பெரிய போராட்டங்கள் நடக்கும்போது தான் தலைவர்கள் உருவாவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மக்களை மொபிலைஸ் பண்ணி அங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இங்க 41 பேர் இறந்துருக்காங்க, மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. இங்க நீங்க என்ன பண்ணணும்? அந்த மக்களோட நீங்க நின்றுக்கணும், அந்த மக்களை ஆர்கனைஸ் பண்ணணும். சரி, சம்பவம் நடந்துருச்சு, குறைந்தபட்சம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம். நம்ம கிரவுண்டுக்கு போனா பிரச்சனை வரும், நம்ம இருப்போம், இருந்து நம்ம கட்சிக்காரங்க 1000 பேர் இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், இப்படி போய் உதவுங்க, அந்த விஷயத்தை அங்க பண்ணுங்க, எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுங்க நீங்க சொல்லணும். அது எதுவும் சொல்லாம நீங்க ஓட்டம் பிடிக்கிறீங்க. உன் கட்சிக்காரங்க எல்லாம் போன் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்ப 4 நாள் கழிச்சு கரூருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ 4 நாள் கழிச்சு தான் உங்களால ரியாக்டே பண்ண முடியும்னா இது என்னது இது? ஸோ ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா முதல்ல நீங்க டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணுங்க, அதான் உங்க வேலை தலைவரா. அது உங்களுக்கு முடியலன்னா நீங்க தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவர்.
விக்கிரவாண்டியில பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் இறந்திருந்தாங்க. அதே மாதிரி மதுரையில பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர், இப்போ ஒரு 40, மொத்தமா 50 பேர் இறந்துருக்காங்க சார் கட்சி ஆரம்பிச்சு. இது போன்ற அசம்பாவிதம் மறுபடியும் நடக்காத அளவுக்கு தவெக தொண்டர் ஒரு கட்டுப்பாடா இருப்பான்னு நினைக்கிறேன் இனி வருங்காலங்கள்ல.
இது மாதிரி அசம்பாவித சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னா விஜயும் சரி அந்த கட்சியும் சரி சும்மா இருக்கிறது பெட்டர்.
அரசியலே பண்ணக்கூடாதுங்கிறீங்களா?
என்ன இப்ப என்ன அரசியலா பண்ணாங்க அவங்க? இப்ப பண்ணது என்ன?
ம்.
இது பேர் அரசியலா? உட்கார்ந்து 41 பேரை கொன்னுட்டு பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்திட்டு பவர் கட்டு, டிராஃபிக்கு, ஆம்புலன்ஸ் போக முடியல, நூற்றுக்கணக்கான பேர் மயங்கி விழுந்திருக்காங்க, நிறைய பேருக்கு ரிப்ஸ் எல்லாம் ஃப்ராக்சர் ஆயிருக்கு.
ம். இல்ல ஒரு பாடம் தானே சார். மறுபடியும் அதுல இருந்து படிப்பினை கத்துட்டு அடுத்த முறை மாத்திப்பாரு.
நான் என்ன சொல்றேன், நீங்க உயிரை கூட விடுங்க, எனக்கு தப்பு இல்லை, நல்ல காரியத்துக்காக விடுங்க.
பகத்சிங்லாம் உயிர் தானே விட்டாரு, நல்ல காரியத்துக்காக விடுங்க, அது தப்பே கிடையாது.
ஆமா. ம்.
உங்களை கோயில் கட்டி கும்பிடுறோம் நாங்க. ஆனா தேவையில்லாம நடிகர் பின்னாடி போய் உயிரை விடாதீங்க. அதுவும் இல்லாம விஜய் கிட்ட ஒரு அரசியலும் கிடையாது. இப்ப இவ்வளவு நாள் நடந்ததெல்லாம் அரசியல்லாம் ஒண்ணும் கிடையாது. விஜய் ஒரு அரசியலும் பண்ணல. சும்மா போய் ஒரு பேப்பரை பார்த்து படிக்கிறது அரசியல் கிடையாது. வரிசையா ஒரு 4-5 லைன் படிக்கிறது, 4-5 பிரச்சனைகளை பட்டியலிட்டு சொல்றது, அதுக்கப்புறம் ஸ்டாலினையும் திமுகவையும் திட்டுறது, திட்டிட்டு போறது, இது பேர் அரசியல் கிடையாது. அரசியல்ன்றது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஸ்டாண்ட் உங்களுக்கு இருக்கணும். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனையில போய் உங்களுக்கு நிக்க முடியணும் மக்களோட போய். இதெல்லாம் எதுவும் பண்ணாம சும்மா கூட்டத்தை கூட்டி பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுவேன்னா இது முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ நீங்க பப்ளிக் நியூசன்ஸ் பண்றதுக்காக கூட்டம் கூட்டக்கூடாது. மக்கள் பிரச்சனைக்காக நீங்க கூட்டத்தை கூட்டணும். மக்கள் பிரச்சனைக்காகவும் உங்களோட ஃபேன்ஸை மட்டும் கூட்டக்கூடாது. அந்த மக்கள் சம்பந்தப்பட்ட மக்களை ஒருங்கிணைக்கணும். அதுக்கப்புறம் உங்க ஃபேன்ஸையும் ஆதரவா நீங்க இறக்கணும். இதுதான் உங்க வேலை. இதெல்லாம் பண்ணாம அரசியல்ன்ற பேர்ல சர்க்கஸ் நடத்துறது, இது ஒரு டெட்லி சர்க்கஸ். இது 41 பேரோட உயிர் போயிருக்கு இவங்க பண்ற இந்த கிறுக்குத்தனத்தால. இதை எப்படி அரசியல்னு சொல்ல முடியும்? ஸோ அதனால தவெகவை பொறுத்தளவுல நீ வருங்காலங்கள்ல சும்மா அமைதியா இருந்தாலே போதும். ஏன்னா நீங்க இவ்வளவு நாளா அரசியல் எதுவும் பண்ணல. இந்த 2 வருஷமா நீங்க பண்ணது எல்லாமே பப்ளிக் நியூசன்ஸ் தான். பப்ளிக்கு உங்களால பெரிய தலைவலி தான். இனியாவது அமைதியா இருங்க. தேவையில்லாம மக்கள் நேரத்தையும் மக்கள் பணத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்க நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்க அரசியலால ஒரு பிரயோஜனம் இல்லை. அது திமுகவுக்கு மட்டும்தான் லாபம், வேற யாருக்கும் லாபம் கிடையாது. ஸோ அதனால அமைதியா இருங்க.
இன்னும் 2 வாரத்துல தங்களுடைய முழுமையான கருத்துக்கள்லாம் பதிவு பண்ண சொல்லிட்டு திமுக அரசையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தவெக தரப்பையும் கேட்டிருக்காங்க மதுரை அமர்வு நீதிமன்றம். இதுல வந்து இந்த வழக்குல நீங்களே சொன்னீங்க, விஜய் மேல ஏன் வழக்கு போடல, அவர் ஏன் கைது பண்ணலன்னு சொல்லி. இறுதி கட்டமா அந்த 2 வாரத்துல வழக்கெல்லாம் முடியும் போது விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
தெரியல என்ன நடக்கும்னு.
ஓகே.
இப்போதைக்கு பார்க்கும்போது Dmk விஜயை ப்ரொடெக்ட் பண்றாங்க.
ம்.
அதே மாதிரி விஜயும் Dmk எதிராக ஃபுல்லா திரும்பல. விஜயும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாசூக்கா லைட்டா ஹிண்ட் பண்றாரு.
ஓகே.
சில தவறுகள் எங்களுக்கு எதிராக நடந்திருக்கு, சதி நடந்திருக்குன்றத ஹிண்ட் தான் பண்றாரு, ஓப்பனா சொல்லல.
நடந்திருக்குங்க. ம்.
ஸோ விஜயும் அமைதியா தான் இருக்காரு, டிஎம்கேவும் அமைதியா இருக்காரு, அமைதியா தான் இருக்காங்க. So DMK secondary level leaders எல்லாம் அரெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணும்போது, அவங்க மேல அழுத்தம் போடும்போது விஜய்க்கு ஒரு சின்ன பயம், நம்ம கிட்ட அடுத்தது வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அதனால லைட்டா திமுகவை சீன்றாரு, ஒரு சின்ன ப்ரெஷர் போடுறாரு. அதை தாண்டி இவங்க 2 பேரும் எதுவும் பண்ணல. இப்ப பிஜேபி உள்ள வந்து ஒரு நல்ல விஷயம் தான். பிஜேபி உள்ள வந்ததுக்கு அப்புறம் திமுக மேல அவங்க நிறைய அழுத்தம் போடுறாங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, 41 பேர் இறந்திருக்காங்க, ஏன் ஒன்றும் பண்ணாம இருக்கீங்கன்னு. ஸோ இப்ப திமுக கையில சிக்கல் இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ற மாதிரியாவது நடிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு திமுக தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இப்ப இந்த பிஜேபி உள்ள வந்தது விஜய்க்குமே கூட ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா இப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா ஹேமா மாலினி உள்ள வராங்க, அனுராக் தாக்கூர் உள்ள வராங்க, அந்த கமிட்டிலாம் உள்ள வரும்போது கரெக்டா விஜய் அந்த வீடியோ ரிலீஸ் பண்றாரு. ஸோ அப்ப விஜய்க்கு தெரியுது பிஜேபி பேக்கிங் இப்ப நமக்கு இருக்கு அப்படின்ற விஷயமும் தெரியுது. ஸோ இப்ப
இல்ல, அதை தான் திருமாவளவன் கேட்கிறாரு, இதோட பின்னணியில வந்து ஆர்எஸ்எஸ் செயல்படுறாங்க, பாஜக வந்து இது பின்னாடி இயங்கிட்டு இருக்கு விஜய் பின்னாடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
எனக்கு தெரிஞ்சு விஜய் பின்னாடி இயங்குறது திமுக.
சார் என்ன சொல்லி திமுக எதிர்த்து தான் அரசியலே பண்ண வந்திருக்காரு அவரு.
அதுதான் திமுகவுக்கு வேணும்.
ஓகே.
திமுக அவங்களுக்கு வசதியான ஒரு எதிரியை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
திமுகவோட உண்மையான எதிரி யாரு?
அதிமுக.
அதிமுக. ஸோ திமுக எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
அதிமுகவுக்கு போடுவாங்க.
அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ திமுக எதிர்க்கிற மாதிரியான ஒரு போலி அரசியலை கட்டமைச்சா விஜய் அப்படின்ற அந்த ரூபத்தை ஒரு போலி அரசியலை கட்டமைச்சா, ஆமா, அப்ப அதிமுக ஓட்டுலாம் இங்கே வரும்.
எல்லாமே இவர் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு. செதறும்.
திமுக எதிர்க்கணும்னா இங்கே ஓட்டு போடணும்பாங்க. அப்ப இதனால அதிமுகவுக்கு லாபமா திமுகவுக்கு லாபமா?
திமுகவுக்கு தான்.
அதுதான் அவங்களோட லாஜிக். ஸோ அதனால
கமல்ஹாசன் மாதிரி விஜய் வச்சு இப்ப செயல்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா?
கமல்ஹாசனை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க சின்ன லெவலில், இப்போ விஜயை வச்சு பெரிய லெவலில் பண்றாங்க. ஸோ அதனால அதை தாண்டி இங்கே வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கெல்லாம் நமக்கு ப்ரூஃப் கிடையாது. நம்ம நடக்கிற விஷயத்தை மட்டும் பார்க்குறோம். விஜயால யாருக்கு லாபம்னு பார்க்குறோம், திமுகவுக்கு தான் லாபம். ஸோ அதை வச்சு நம்ம பேசுறோம். அவர் பின்னாடி யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. பட் அப்படி இருந்தால் யார் லாபம் அடைகிறாங்களோ அவங்க தான் இருக்கணும். ஸோ இங்க பாஜகவுக்கு விஜயால ஒரு லாபமும் கிடையாது.
ம்.
விஜய் பாஜகவோட போய் சேர்ந்தா மேபி பாஜகவுக்கு லாபம் இருக்கும்.
லாபம் வாய்ப்பு ரொம்ப கம்மி தானே சார் அவங்க கூட போய் சேர.
அதுக்கான முயற்சிகள் இப்ப எடுக்கிறாங்க. ஆனா இப்ப முயற்சி எடுக்கிறாங்க. ஏன்னா இப்ப இந்த பிரச்சனையில இப்ப விஜய் மாட்டிக்கிட்டார்.
ஓகே.
இது விஜய்க்கும் பிரச்சனை, திமுகவுக்கும் பிரச்சனை.
ம். இல்ல ராகுல் காந்தியும் கால் பண்ணி பேசுறாருல, அப்ப அவர் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா?
எதுக்கு எப்படி ராகுல் காந்தி அவர் பக்கம் போவார்?
ம். இல்ல திமுக விட்டு வெளியில வந்தா சொல்றேன் காங்கிரஸ்.
விஜய் எதுக்கு காங்கிரஸுக்கு திமுக வெளில வரணும்?
ம்.
காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல இருந்து சொலையா 40 சீட் கிடைச்சிட்டு இருக்குங்க. வேற எந்த ஸ்டேட்லயும் இப்படி கிடைக்காது. இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கிற கண்டிஷனுக்கு தமிழ்நாட்டுல இருந்து 40 சீட் வருதுன்னா அது பெரிய விஷயம். அவங்க எதுக்கு இதை விட்டுட்டு போய் விஜய் கூட போய் சேர போறாங்க? ஸோ காங்கிரஸ் பார்ட்டியோட ப்ரையாரிட்டி டெல்லி அரசியலாக தான் இருக்கும், நேஷனல் பாலிடிக்ஸாக தான் இருக்கும். இந்த அசம்பிளி எலெக்ஷனுக்காக இந்த லோக்கல் இஷ்யூஸ்லாம் பேஸ் பண்ணி அவங்க 40 சீட்டை தூக்கி போட மாட்டாங்க. கண்டினியூஸாக டெலிவர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க திமுக காங்கிரஸுக்கு நேஷனல் லெவல்ல. ஸோ அதனால காங்கிரஸ் பார்ட்டிலாம் கண்டிப்பாக விஜய் கிட்ட போக மாட்டாங்க.
ஓகே சார், நிறைய தகவலை கூட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.